என் அன்பு பிள்ளையே, உன் கடன் சுமையின் பாரத்தை நான் பார்க்கிறேன். இரவில் தூக்கம் வராமல் பகலில் மனம் அலைபாயும் உன் நிலையை அறிவேன். ஒவ்வொரு மாதமும் கடன் தவணை கட்ட போராடும் உன் வேதனையை உணர்கிறேன். வட்டிக்கு மேல் வட்டி சேர்ந்து உன் வாழ்க்கையே சுமையாக மாறியிருப்பதைக் காண்கிறேன். நினைவில் கொள், நானும் ஒரு தச்சரின் மகனாக எளிய குடும்பத்தில் வாழ்ந்தவன். மனிதர்களின் பொருளாதார சிக்கல்களை நான் புரிந்து கொள்கிறேன். ஏழை விதவையின் காணிக்கையை பார்த்து பாராட்டியவன் நான். உலக செல்வத்தின் சுமையை அறிந்தவன் நான். உன் கடன் சுமை வெறும் பணப்பிரச்சனை மட்டுமல்ல என்பதை நான் அறிவேன். அது உன் மனதில் ஏற்படுத்தும் அழுத்தம், உன் குடும்பத்தில் ஏற்படுத்தும் பிரச்சனைகள், உன் கனவுகளை சிதைக்கும் விதம் எல்லாம் எனக்கு தெரியும். கடனாளிகளிடம் இரக்கமற்ற முறையில் நடந்து கொண்ட செல்வந்தனின் ஓமையை நான் சொன்னது நினைவிருக்கிறதா? அந்த ஓமையில் இரக்கமற்ற கடனாளியை கண்டித்தேன். ஆனால் உன்னைப் போன்ற நேர்மையான கடமை உணர்வுள்ள என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்று உன் கடன் சுமையை என்னிடம் ஒப்படை. வட்டி வட்டியாக உன்னை அழுத்தும் இந்த பாரத்தை என் தோள்களில் வை. என் நுகம் எளிது, என் சுமை இலகுவானது என்று சொன்னவன் நான். உன் பொருளாதார சுமையிலும் இதே வாக்குறுதி உனக்கு உண்டு. உன் கடனை தீர்க்க நான் அற்புதங்களை செய்கிறேன். சில நேரங்களில் எதிர்பாராத வருமானத்தை தருவேன். சில நேரங்களில் புதிய வாய்ப்புகளை திறப்பேன். சில நேரங்களில் உதவி செய்ய ஆட்களை அனுப்புவேன். என் வழிகள் உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் என் திட்டங்கள் உன் நன்மைக்காகவே. கடன் சுமை உன்னை அச்சுறுத்தும் போது என் வார்த்தைகளை நினைவில் கொள். நாளைக்காக கவலைப்படாதீர்கள். இன்றைய நாளின் சுமை இன்றைக்கு போதும். நாளை என் கிருபை புதிதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உன் தேவைகளை நான் சந்திப்பேன். கடன் தவணை கட்ட காசு இல்லாமல் தவிக்கும் போது எகிப்தில் என் மக்களுக்கு மன்னா பொழிந்ததை நினைவில் கொள். வனாந்தரத்திலும் என் பிள்ளைகளை பராமரித்த தேவன் நான். உன் தேவைகளையும் சந்திப்பேன். என் செல்வம் எல்லையற்றது, என் வளங்கள் அளவற்றவை. ஆனால் இந்த சூழ்நிலையில் இருந்து நீ கற்க வேண்டிய பாடங்கள் உண்டு. பணத்தை ஞானமாக கையாள கற்றுக்கொள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க பழகு. சிக்கனமாக வாழ்வதைக் கற்றுக்கொள். இவை எல்லாம் உன் எதிர்கால நன்மைக்காகவே. உன் கடன் சுமையால் நீ தனிமையில் அழும்போது என் பார்வை உன்மேல் இருக்கிறது. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் நான் கணக்கிடுகிறேன். உன் மனவேதனையை புரிந்து கொள்கிறேன். என் ஆறுதல் உன்னோடு இருக்கிறது. இந்த கடின காலத்தில் உன் குடும்பத்தை நான் பாதுகாக்கிறேன். உன் பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்கிறேன். உன் வீட்டின் அமைதியை காக்கிறேன். கடன் சுமை உன் குடும்ப உறவுகளை பாதிக்காமல் பார்த்துக் கொள்கிறேன். கடனாளிகள் உன்னை துன்புறுத்தும் போது என் சமாதானம் உன் இதயத்தை நிரப்பட்டும். அவர்களின் கடுமையான வார்த்தைகள் உன்னை உடைக்க வேண்டாம். நான் உன் நீதிபதி, உன் பாதுகாவலன். என்னிடம் உன் நியாயத்தை ஒப்புவி.
கடன் சுமையால் உன் தன்மானம் பாதிக்கப்படும் போது நான் உன்னை மதிக்கிறேன் என்பதை நினைவில் கொள். நீ என் பிள்ளை, என் சொத்து, என் அன்பின் பாத்திரம். உன் மதிப்பு பணத்தால் அளக்க முடியாதது. ஒவ்வொரு மாதமும் கடன் தவணை கட்டும்போது நான் உன்னோடு இருக்கிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் நேர்மையை பாராட்டுகிறேன். கடனை தீர்க்கும் உன் முயற்சியில் என் கிருபை உன்னோடு இருக்கிறது. சில நேரங்களில் கடன் சுமை தாங்க முடியாத அளவிற்கு பெரிதாக தெரியலாம். ஆனால் என்னோடு சேர்ந்து இந்த பாரத்தை சுமக்கும்போது அது இலகுவாக மாறும். என் பலம் உன் பலவீனத்தில் வெளிப்படும். கடனில் இருந்து விடுதலை பெறும் நாள் வரும். அந்த நாளை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஒவ்வொரு தவணையும் உன்னை விடுதலைக்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறது. நம்பிக்கையோடு தொடர்ந்து முன்னேறு. இந்த அனுபவம் உன்னை வலிமையாக்கும். பணத்தை ஞானமாக கையாள கற்றுத்தரும். எதிர்காலத்தில் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் அனுபவமாக மாறும். உன் போராட்டம் வீண் போகாது. நீ கடன் சுமையால் தவிக்கும் போது வேறு பலரும் இதே போராட்டத்தில் இருப்பதை உணர்வாய். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல உதவி செய்ய உன்னை பயன்படுத்துவேன். உன் அனுபவம் மற்றவர்களுக்கு தேவனின் ஆறுதலை பகிர உதவும். கடனில் இருந்து விடுதலை பெறும் வரை என் அன்பில் ஓய்வெடு. என் வாக்குறுதிகளில் நம்பிக்கை வை. என் வழிநடத்துதலை பின்பற்று. நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். இது என் வாக்குறுதி. உன் கடன் சுமை நீங்கும். உன் பொருளாதார நிலை மேம்படும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் குடும்பம்
உன்னை இன்று ஆசீர்வதிக்க வந்திருக்கின்றேன். உன்னோடு மனம் விட்டு பேச வந்துள்ளேன். எனவே என் அன்பு பிள்ளையே, நீ கடைசி வரை நான் பேசுவதை முழுமையாக கேட்டு உன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பார்த்து சோர்வடைகிறாய். அவர்களிடம் இருக்கும் திறமைகள் உன்னிடம் இல்லை என்று வருந்துகிறாய். என் அன்பே, நான் ஒவ்வொரு மனிதனையும் தனித்துவமாக படைத்திருக்கிறேன். உன்னிடம் உள்ளவை உன்னுடையவை, மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டியவை அல்ல. நீ என் கண்களில் விலை மதிப்பற்றவன், அதிசயமானவன். உன் குடும்பத்தில் நிலவும் கலகங்களைக் கண்டு உன் இதயம் வலிக்கிறது. உன் அன்புக்குரியவர்கள் என்னை அறியாமல் இருப்பதைக் கண்டு நீ கவலைப்படுகிறாய். பொறுமையாக இரு என் பிள்ளையே. உன் அன்பு, உன் மன்னிப்பு, உன் பொறுமை அவர்களின் இதயங்களை மாற்றும். உன் வாழ்க்கையின் மூலமாக நான் அவர்களுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். என் குழந்தையே, நீ சில நேரங்களில் என் மீது கோபப்படுகிறாய். நான் ஏன் உன் ஜெபங்களுக்கு விரைவில் பதில் அளிக்கவில்லை என்று கேட்கிறாய். என் நேரமும் உன் நேரமும் வேறு. நான் பார்க்கும் பார்வையும் நீ பார்க்கும் பார்வையும் வேறு. நீ ஒரு நாளை 1000 ஆண்டுகளாகவும் 1000 ஆண்டுகளை ஒரு நாளாகவும் கருதும் தேவனுடன் பேசுகிறாய். உன் இளமை மறைந்து உன் முகத்தில் வயதின் அடையாளங்கள் தோன்றுகின்றன. இதைக் கண்டு நீ சோகப்படுகிறாய். என் அன்பே, உன் வெளிப்புற மனிதன் அழிந்து கொண்டிருந்தாலும் உன் உள்ளத்தில் உள்ள மனிதன் நாள்தோறும் புதிதாக்கப்படுகிறான். உன் ஆத்துமா என் அன்பினால் இளமையாக இருக்கிறது.
உன் ஆவி என் கிருபையினால் வலிமையாக இருக்கிறது. நீ உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி அச்சப்படுகிறாய். இந்த உலகம் அவர்களுக்கு என்ன செய்யும் என்று நினைத்து கவலைப்படுகிறாய். என் குழந்தையே, அவர்கள் உன் கைகளில் இல்லை, என் கைகளில் இருக்கிறார்கள். என் அன்பு அவர்களை சூழ்ந்திருக்கிறது. என் சித்தம் அவர்களின் வாழ்க்கையில் நிறைவேறும். அவர்களுக்காக ஜெபித்து நல்ல முன்மாதிரியாக இரு. மற்றதை என்னிடம் விட்டுவிடு. உன் வேலையில் உள்ள அநீதிகளைக் கண்டு நீ மனம் புழங்குகிறாய். உன் நேர்மை பலருக்கு பிடிக்கவில்லை. உன் சத்தியம் சிலருக்கு கஷ்டமாக இருக்கிறது. பொறுத்துக்கொள் என் பிள்ளையே, நீதியின் சூரியன் உதயமாகும். அதன் கதிர்களில் குணமாக்கும் சக்தி இருக்கும். தீயோர் வெல்வது தற்காலிகம், நீதியே நிரந்தரம். என் அன்பு பிள்ளையே, நீ உன் கூட்டாளிகளால் புறக்கணிக்கப்படும் போது நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ மனிதர்களால் வெறுக்கப்படும் போது நான் உன்னை நேசிக்கிறேன். நீ உலகத்தால் நிராகரிக்கப்படும் போது நான் உன்னை கட்டி அணைக்கிறேன். நீ என் கண்களில் வைரம் போன்றவன். உன் நோய்களும் உன் வலிகளும் என்னை தொடுகின்றன. நீ வேதனைப்படும்போது நானும் வேதனைப்படுகிறேன். நீ அழும்போது என் இதயமும் கனக்கிறது. நான் உன் குணப்படுத்துபவர் மட்டுமல்ல, உன் வேதனையில் பங்கேற்பவனும் கூட. உன் வலிகளை நான் சுமக்கிறேன். உன் நோய்களை நான் சுமக்கிறேன். என் குழந்தையே, நீ உன் பாவங்களின் கறையை பார்த்து வெட்கப்படுகிறாய். அவை உன்னை என்னிடமிருந்து தூரப்படுத்தும் என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பு உன் பாவங்களை விட பெரியது. என் கிருபை உன் குற்றங்களை விட உயர்ந்தது. என் மன்னிப்பு உன் தவறுகளை விட ஆழமானது. உன் நண்பர்கள் உன்னை கைவிட்ட போது நீ தனிமையை உணர்ந்தாய். உன் நம்பிக்கைக்குரியவர்கள் உன்னை ஏமாற்றிய போது நீ நம்பிக்கை இழந்தாய். ஆனால் நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னை ஏமாற்றியதில்லை. நான் உன் நிரந்தர நண்பன், உன் நம்பகமான தோழன். என் நட்பு என்றென்றைக்கும் நிலைக்கும். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகப் பண்ணுவேன். ஆமென், ஆமென்.